மணி கௌதமிடம் பேசுவதை மறைந்து நின்று கேட்டு அழுது கொண்டிருந்தாள் ரஞ்சனி. குணா கூப்பிடும் சத்தம் கேட்டு வந்தவள் கையில் குணா ஒரு பார்சலை கொடுத்தான். ரஞ்சனி, இது உனக்குத்தான். இந்த அண்ணனோட கிஃப்ட். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு. ரஞ்சனி பிரித்து பார்த்தாள். அதில் ஒரு புது மொபைலும் சிம்மும் இருந்தது. ஐ அண்ணா, சூப்பராக இருக்கு, ரொம்ப thanks அண்ணா. நிஜமாவே பிடிச்சிருக்கா ரஞ்சனி? ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணா. உங்கள் டேஸ்ட் எப்பவும் சூப்பராக தான் இருக்கும். சரிடா குணா, நானும் கிளம்புறேன். ஏதாவது முக்கியமான ஒர்க் இருந்தா கால் பண்ணுடா. பாய். சரிடா மணி, பாய். அம்மா, நான் என் ரூமுக்கு போகிறேன். சரிப்பா, போய் ரெஸ்ட் எடு. வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு கையில் பாலுடன் அறைக்குள் நுழைந்தாள் செல்வி. குணா லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தான். கொண்டு வந்த பாலை அவன் அருகில் இருந்த டேபிள் மேலே வைத்துவிட்டு அமைதியாக கட்டிலில் சென்று அமர்ந்து கொண்டாள். ஓய் பொண்டாட்டி, என்னடி சத்தமே இல்லாம வந்துட்டு ஏதும் பேசாம உட்கார்ந்துருக்க? என்ன பேசணும், எதுக்கு பேசணும்? சொல்றேன், என் பக்கத்துல வாடி என் செல்லமே. நீங்க உங்க லேப்டாப் கிட்ட சொல்லிக்கோங்க, நான் இங்கேயே இருக்கேன். அடியே, உனக்கு தாண்டி தாலி கட்டுனேன், அப்போ உன் கூட தாண்டி பேச முடியும். எந்த நேரம் ரூமுக்குள்ள வந்தாலும் லேப்டாப்பும் கையுமா தான் இருக்கீங்க. ஓ, இதுதான் உன் பிரச்சனையா? இரு வாரேன் என்று சொல்லிவிட்டு லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு கட்டிலில் அவள் அருகில் போய் உட்கார்ந்தான். செல்வி அவனை விட்டு கொஞ்சம் விலகி தள்ளி உட்கார்ந்தாள். என்ன மேடம், என் மேலே கோபமாக இருக்கிற மாதிரி தெரியுது? மாதிரியெல்லாம் இல்லை, உண்மையாகவே கோபமாக தான் இருக்கேன். கோபத்தில் கூட அழகா இருக்கியே, இப்போவே உன்னை அப்படி அள்ளி சாப்பிடணும் போல இருக்கு என்று அவளிடம் முத்தமிட வந்தவனை தள்ளிவிட்டாள். என் பொண்டாட்டி ஏன் கோபத்தில் இருக்கான்னு தெரியும், அதனால் கொஞ்சம் கண்ணை மூடு. எதுக்கு? நீங்கள் நினைக்கிறது இப்போ நடக்காது. ஏய் அது இல்லடி, புருஷன் பேச்ச கொஞ்சமாச்சும் கேளுடி, கண்ணை மூடிக்கோ. சரி, கண்ணை மூடிக்கிறேன், ஆனால் என்னை தொடாமல் எதுவாக இருந்தாலும் பேசுங்க, சரியா? சரிடி செல்லம், சீக்கிரம் கண்ணை மூடிக்கோ. செல்வி கண்ணை மூடியதும் கையை நீட்டச் சொன்னான். செல்வியின் கையில் அவளுக்காக வாங்கிய கிஃப்ட் பாக்ஸை அவள் கையில் வைத்தான். இப்போ கண்ணை தர.
என்ன இது? பிரிச்சுத்தான் பாரேன். ஆசையா உனக்காகத்தான் வாங்கினேன். செல்வி அதை பிரித்து பார்த்தாள். அதில் இருவர் பெயரின் முதல் எழுத்து பொறிக்கப்பட்ட தங்க மோதிரம் ஒன்றும் இரண்டு வளையல்களும் இருந்தன. இது உண்மையாகவே எனக்காங்க? ம், ஆமாடி என் பட்டுக்குட்டி. நல்லா இருக்கா? ம், சூப்பராக இருக்கு. அந்த வளையலையும் மோதிரத்தையும் என்கிட்ட கொடு, நான் போட்டு விடுறேன். இந்தாங்க. மெதுவாக அவள் விரலை பிடித்து அவளை பார்த்து கொண்டே மோதிரத்தையும் வளையலையும் அவள் கையிலே போட்டுவிட்டான். குணா அவற்றை அவள் கைகளில் போட்டுவிட்டு முத்தம் கொடுக்க முயன்றான். என்னங்க? என்னடி பொண்டாட்டி, கையை விடுங்க. விடுறதுக்கா பிடிச்சிருக்கேன், ப்ளீஸ் விடுங்கங்க. செல்வி வெடுக்கென்று அவன் கையை உதறிவிட்டாள். ஏன் செல்வி, நான் தொட்டா உனக்கு பிடிக்கலையாடி? அப்படி எதுவும் இல்லைங்க. அப்போ ஏன் நான் ஒன்று தொட்டாலே விலகி போகிற? அது வந்து, நீங்கள் என்னை தொடும்போது கூச்சமாக இருக்குங்க. ஓ ஓ, அப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே? எத்தனை தடவை இந்த கேள்வியை கேட்பீங்க? எத்தனை டைம் கேட்டாலும் நீ என்ன பதில் சொல்ல போகிற, அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆசையை பாரு. குணா செல்வி கையில் இன்னொரு கவரை கொடுத்தான். இன்னொரு கிஃப்டா? இது என்னதுங்க? பிரிச்சு பாரு. ஐ, மல்லிகைப்பூ. பாத்தியா, உனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மல்லிகைப்பூ வாசனை என்ன என்னமோ பண்ணுதுடி பொண்டாட்டி. அடி வாங்க போறீங்க. என்னங்க இதை கொஞ்சம் வச்சு விடுறீங்களா? வச்சு விட்டா மட்டும் போதுமா? செல்வி முறைத்து பார்க்க பூவை வாங்கி அவள் தலையில் வைத்தான். மல்லிகை பூவின் வாசனையை நுகர்ந்து பார்த்து கொண்டே அவள் மேல் சாய்ந்தான். போதும் போதும், ரொம்ப சாயாதீங்க, தேஞ்சிட போறேன். என்னடி கிண்டலா? ஏய் பொண்டாட்டி, என்னோட பிறந்த நாளுக்கு நீ தான் எனக்கு கிஃப்ட் வாங்கி தரணும். ஆனால் இங்கே நான் உனக்கு கிஃப்ட் வாங்கி தர்றேன். நீ எந்த கிஃப்ட்டும் எனக்கு தரமாட்டியா? என்ன வேணும் சொல்லுங்க தர்றேன். என்ன கேட்டாலும் தருவியா? ம், கண்டிப்பாக தரேன். இப்போ சொல்லிட்டு அப்புறம் பேச்சை மாற்ற மாட்டியே. ம், என்னால் முடிஞ்சதை தாரேன். உன்னால் முடியும், கேட்கவா? ம், கேளுங்க. நைட்டு கொடுத்த மாதிரி டீப் லிப் கிஸ் ஒன்று கொடுடி. சி போங்க என்று அவனை பார்த்து வெக்கப்பட்டாள். ஏன் கொடுக்க மாட்டியா? நான் அப்படி சொல்லவே இல்லையே. அப்போ உனக்கு ஓகே தான். செல்வி மௌனமாய் தலை குனிந்தாள். பின் அவன் பக்கத்தில் வந்து இதழ் முத்தம் கொடுத்தாள்.
இருவரும் முத்தத்தை பரிமாற சில நிமிடங்களில் விலகிப் போய் உட்கார்ந்தாள். மீண்டும் அவளிடம் நெருங்கி உட்கார்ந்தவன் மெல்ல அவளை கட்டிலில் சாய்த்தான். அணிந்திருந்த டிஷர்ட்டை கழட்டி எறிந்தான். செல்வி கூச்சத்தில் புரண்டு படுத்து கொண்டாள். குணா அவள் பின்னால் சென்று அவளுக்கு மிக நெருக்கமாக படுத்துக்கொண்டு அவள் தலையில் வைத்திருந்த பூவின் வாசனையை நுகர்ந்து பார்க்க குணாவின் ஏக்கம் மேலும் அதிகரித்தது. வெட்கத்தில் அந்த புறம் படுத்திருந்தவளின் முதுகில் அவன் முகம் புதைத்தான். அவளை இறுக்கி அணைத்தவாறு பூவின் வாசனையில் அவள் முதுகில் முத்தமிட்டான். கூச்சம் தாங்காமல் செல்வி உடலை சுருக்க அவளை மெல்ல அவன் பக்கம் புரட்டி போட்டான். செல்வியோ கூச்சத்தில் கண்ணை மூடிக்கொள்ள அவள் இதழை இழுத்து பிடித்து அவன் இதழையும் சேர்த்து சில நிமிடம் அவளையே மறந்தான். ஒரு நிமிடம் இதழை விலக்கியவன் கூச்சத்தில் அவள் முகத்தை கண்டு ரசித்தான். அடுத்த நொடியே அவனை இழுத்து பிடித்தாள் செல்வி. அவனின் இதழ் தேடி அவளின் இதழ் துடிப்பதை உணர்ந்தான் குணா. மெல்ல அவள் மீது படர்ந்தான். அவனுடைய விரல்கள் அவள் சேலையின் உள்ளே அத்துமீறி நுழைய முயற்சி செய்தது. கூச்சத்தில் அவன் கைகளை தொடவிடாமல் பிடித்து கொண்டாள். மீண்டும் மீண்டும் சேலைக்குள் நுழைய முயற்சி செய்த அவன் விரல்கள் இறுதியில் வெற்றி பெற்று பிடித்து விட்டன. என்னங்க பகல்ல வேணாம் விடுங்க என்று அவள் சினுங்க முடியாதடி என மறுத்து அவன் கைகள் சேலைக்குள் துள்ளி விளையாடின. என்னங்க ப்ளீஸ் என்று அவள் கூச்சத்தில் முணங்க குணா செல்வியின் வார்த்தைகளை காதில் வாங்கவே இல்லை. மெல்ல அவள் சேலையை விலக்கியவன் அங்கேயே அவன் முகம் புதைத்தான். அந்த நேரம் குணாவின் செல்போன் ஒலிக்கும் சத்தம் கேட்டு என்னங்க போன் அடிக்குது எடுங்க, அப்புறம் பேசிக்கிறேன், முக்கியமான விஷயமா இருக்க போகுது எடுங்க என்று அவனை எழுப்பிவிட்டாள். குணாவின் கையில் இருந்த அவள் முந்தானை சேலையை அவள் முகத்திலேயே தூக்கி எறிந்துவிட்டு கோபமாக எழுந்து போய் போனை எடுத்து பேசினான். கம்பெனி விஷயமாக பேசிவிட்டு காலை கட் செய்தான். செல்வியின் சேலையை அவன் தூக்கி எறிந்த வேகத்திலேயே அவனுக்கு புரிந்துவிட்டது அவன் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டான் என்று. கோபத்தில் சுவரை பார்த்து திரும்பி நின்று கொண்டிருந்தான் குணா. அவன் மீது உள்ள பயத்தில் சேலையை எடுத்து போர்த்தி கொண்டு மெல்ல எழுந்தவள் அவன் அருகில் சென்று கோபமா என கேட்டாள். மதியத்தில் இருந்து குணா செல்வியிடம் பேசவே இல்லை. செல்வியோ அவனிடம் பேச பயந்து கீழே சென்று விட்டாள். மாமியாருடன் இணைந்து சமையல் வேலைகளை முடித்துவிட்டு ரஞ்சினியுடன் பேசிவிட்டு நேரத்தை கழித்தாள். சாப்பிட கீழே வந்தவன் செல்வியை நிமிர்ந்து கூட பார்க்காமல் அவன் அம்மாவை சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லிவிட்டு சாப்பிட்டு மேலே சென்றான். குணா அவளிடம் பேசாமல் இருப்பது செல்விக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தாலும் அவன் மேல் உள்ள பயத்தில் அவன் அருகே செல்லவே பயந்தாள். குணாவின் அம்மா செல்வியை அழைத்து அனைத்து வேலைகளும் முடிந்துவிட்டது, மேலே சென்று தூங்கு என்று அனுப்பி வைத்தார்.
வேறு வழி இல்லாமல் அறைக்குள் நுழைந்தாள் செல்வி. அங்கே குணா வேலை பார்த்து கொண்டிருக்க கதவருகே அப்படியே நின்று கொண்டிருந்தாள். குணா அவளை கண்டு கொள்ளவில்லை. பின் மெல்ல கட்டிலில் சென்று அமர்ந்தாள். அப்போதும் குணா கண்டுகொள்ளவில்லை. பின் மெல்ல பயத்தில் எழுந்தவள் அவன் அருகில் சென்று கோபமா என கேட்டாள். பதில் ஏதும் சொல்லாமல் திரும்பி கூட பார்க்காமல் அப்படியே அவன் வேலையை செய்து கொண்டிருந்தான். மீண்டும் மீண்டும் கூப்பிட்டு பார்த்தாள். அப்போதும் அவனிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. பின் தனக்குத்தானே தைரியத்தை வரவழைத்து கொண்டு, ஓ சார் என் மேலே இன்னும் கோபமாக இருக்காரு போல, இப்போ என் கூட பேச போறீங்களா இல்லையா? இல்லை நான் ரஞ்சனி ரூமுக்கு போய் தூங்கட்டுமா? எது உங்களுக்கு வசதி என்று வேண்டுமென்றே சத்தமாக கேட்டாள். அப்போதும் குணாவிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. சரி, நான் ரஞ்சனி ரூமுக்கு போய் தூங்குறேன், காலையில் கோபம் தணிஞ்சதும் பேசிக்கலாம், குட் நைட் என்று சொல்லிவிட்டு கதவை திறக்கச் சென்றாள். குணா வேகமாக எழுந்து வந்து செல்வியின் கையை பிடித்து அவளை தடுத்து நிறுத்தினான். ஏன் கையை எதுக்கு பிடிக்கிறீங்க? விடுங்க, நான் அவ ரூமில் போய் படுத்துக்கிறேன். பண்ணுற தப்பெல்லாம் நீயே பண்ணிட்டு இப்போ நீயே ரூமை விட்டு போறேன்னு சொல்லுற? நான் தான் உன் மேலே கோவத்தில் வேற ரூமுக்கு போறேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே எல்லாம் அப்படியே உல்டாவாக நடக்குது. நான் எவ்வளவு நேரம் பேசிட்டே இருந்தேன், நீங்கள் தான் கண்டுக்கவே இல்லை. அதான் மதியத்தில் இருந்து ரூம் பக்கமே வராமல் கீழேயே இருந்தல்ல, இப்போ எதுக்கு மேலே வந்த? நான் எங்கே வந்தேன், அத்தை தான் இங்கே அனுப்பி விட்டாங்க. நீங்கள் தான் மதியத்தில் இருந்து கோவமாகவே இருக்கீங்க. அம்மா அனுப்பலைன்னா இங்கே வந்திருக்க மாட்டேன், அப்படித்தானே? அப்படி இல்லை, நல்ல மூடில் இருந்தவனை நீ தானே கோபப்பட வச்ச. நான் சொல்ல வர்றதையே நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. சரி என்ன சொல்லு. இன்னும் ஒரு 5 நாளைக்கு இதெல்லாம் வேண்டாங்க. ஏன்? எனக்கு இன்னைக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, அதான் அப்படி நடந்துக்கிட்டேன். பீரியட்ஸ் முடிஞ்சதும் வச்சுக்கலாங்க ப்ளீஸ். சாரி டி பொட்டாட்டி, மதியமே சொல்லியிருக்கலாம்ல. கோயிலுக்கு போயிட்டு வந்தப்புறம்தான் மதியம்தான் பீரியட்ஸ் வந்துச்சு. அதை சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்க. நீங்கள் ரொம்ப கோவத்தில் இருந்தீங்க, அதான் பொறுமையாக சொல்லிக்கலாம்னு உங்கள் கோபம் தணிகிற வரைக்கும் காத்திருந்தேன். எனக்கும் அம்மா தங்கச்சி இருக்காங்க செல்வி, சொல்லியிருந்தால் புரிஞ்சிருந்திருப்பேன்ல.
சாரிடி பொண்டாட்டி. சாரி எல்லாம் வேண்டாங்க, புரிஞ்சுக்கிட்டதே போதும். பொண்டாட்டி, பீரியட்ஸ் முடிஞ்சதும் இதே மாதிரியே வேணான்னு சொல்லக்கூடாது, சரியா? ம் சரிங்க. நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த 5 நாள் வரைக்கும் நான் என்னடி பண்ணுறது? எப்பவும் போல் இருங்க. எப்பவும் போலன்னா? அது மட்டும் இல்லாமல் மற்றதெல்லாம் ஓகேவா? வெக்கத்தில் சிரித்துக்கொண்டே தலையை குனிந்தாள்.